உங்கள் பேருங்கண்ணா?
என்னோடய பேர் ஏ Loganathan.
ம்.
கூப்பிட்றது வந்து மரின்னு தான் கூப்பிடுவாங்க.
மரியன்னு கூப்பிடுவாங்க.
எங்கள் ஊர் வந்து சாவகட்டுப்பாளையங்க, ஈரோடு மாவட்டம் எல்லையில் இருக்குதுங்க.
ஏ ம். எல்லையில் இருக்குது.
எல்லையில் இருக்குங்க சாவகட்டுப்பாளையம்.
ஊர் பேர் வந்து சாவுக்கட்டுப்பாறை. சரி, நன்றிங்க. இப்போ வந்து உங்கள் தறிக்கு வந்து ரகம் கட்டியாச்சு.
ஆ
ஓகே, எல்லாம் கட்டியாச்சு. இப்போ நீங்கள் நெச நெய்ய ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆரம்பிச்சிட்டேங்க.
நீங்கள் வந்து எத்தனை வருஷ காலமாக நெசவு நெய்யறீங்க?
நாற்பத்தி மூணு வருஷமாக நெசிட்ருக்குறேங்க.
இந்த ஒரே கைத்தறி தொழில் தான்?
கைத்தறி தொழில் மட்டும்தாங்க. எங்களுக்கு வேறு தொழில் எதுவும் தெரியாதுங்க.
தெரியாது. சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க?
எனக்கு வந்து நைன்த்து வரைக்கும் படிச்சிருக்கிறேங்க.
நைன்த்து வரைக்கும் படிச்சு, அதுக்குமே படிக்க வைக்க
படிக்கிறதுக்கு வசதி இல்லைங்க, படிக்கலைங்க.
படிக்கலை. உங்கள் வீட்டில் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா வந்து வீ சம்சாரம் எனக்கு கூட வேலை செஞ்சிட்ருக்குங்க.
உங்கள் உங்கள் சம்சாரம்மா. ம். ஓ, சரி.
கூட வந்து என்னோடய வேலைக்கு கூட கூட மற்ற தார் சுற்றுறது, நூல் சுற்றுறது, பட்டு சுற்றுறது, இந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கு.
ம் ம். இந்த மாதிரி வேலை செய்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. இந்த நெசவு நெய்கிறவங்க எல்லாமே வாழ்வாதாரமே முன்னுக்கே வரல, முன்னுக்கு வரல, கஷ்டத்துலேயே இருக்கிறோம் அப்படின்னே சொல்கிறாங்க. இது என்னதான், எதனால் காரணம்? இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், அடுத்தது உங்களை நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் இதுக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
எங்களோட வாழ்வாதார வளர்ச்சி ஆகாத காரணமே கூலி பிரச்சனை ஒன்று இருக்குங்க.
சரிங்க.
அதாவது இப்போ நான் வந்து முதல் முதல்ல கைத்தறி வேலை பழகி வேலை செய்யும் போதுங்க நூற்றி பத்து ரூபா ஒரு சீலைக்கு கூலி கொடுத்தாங்க.
ம். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்க?
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேங்க.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேங்க.
சரி.
அதுக்கு ஆதாரம் கையில் வச்சுக்கிறேங்க.
ஆ, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
ஆ ஆச்சுங்களா?
ஆ.
இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கூலி தர்றாங்க.
ம். சரிங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்ங்கிறது வந்து சாதாரணமாக நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் தான் எங்களுக்கு கிடைக்குங்க.
ம். கிடைக்கும். சரி.
ஏன்னா இதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
அதாவது ஒரு சீலை நெய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ஒரு சீலை ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் ஆகும்.
சரிங்க, சொல்லுங்கள்.
அதுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் தான் சேலை ஆகும்.
சரிங்க.
ஆச்சுங்களா?
ம்.
இதில் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரத்துலேயும் ஒரு சப்போர்ட்டே கிடையாதுங்க.
ம்.
அரசு எங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து தான் நாங்கள் நெசிட்டு இருக்கிற பஸ் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் தான் நெய்யறேங்க.
எப்படி சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க? ஓ, இப்போ நெசிட்ருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷ காலமாக நெய்யறீங்க?
நான் கிட்டத்தட்ட எண்பத்தொம்பதுலேருந்து அங்கே தான் நெய்யறேங்க.
அப்போ இது வரைக்கும் எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போ ஏறத்தாழ முப்பத்தாறு வருஷம் ஆச்சுங்க.
நீங்கள் கூட்டுறவு, அதாவது அந்த சொசைட்டியை தான் நெய்யறீங்க.
ஆமாங்க. பாருங்கள், என்னோடய பாஸ்புக் இதுதாங்க.
ஓ, ஆ, சரி.
சரிங்களா?
ஆ.
என்னோடய நம்பர் நம்பர் வந்து அறுநூற்றி இருபத்தெட்டு.
சரி.
சரிங்களா?
ஆ.
நாங்கள் நெய்கிற சொசைட்டியோட இது வந்துங்க ஈரோடு மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கு புக்கில் வந்து சொசைட்டியில் உறுப்பினராக சேரும்போது சங்கம் இருந்த பேர் வந்து டாக்டர் கலைஞர் நெசவாளர் கூட்டுறவு சங்கம்னு இருந்துச்சுங்க.
ம். ம். சரி. ஆ. சரிங்க.
எப்போங்க? எண்பத்தொம்பதில் தான் உறுப்பினர் ஆனதுங்க.
எம்ப சரி.
அப்போ வந்து எண்பத்தொம்பதில் இருக்கும்போது ரெண்டாவது தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுங்கும் போது ஆட்சி மாற்றம் வரும்போது டாக்டர் எம்ஜிஆர் நெசவாளர் கூட்டுறவு சங்கம்னு சொல்லி மாற்றிட்டாங்க.
ம். சரி. சரி. சரி.
சரிங்களா?
ஆ.
அப்போ இருந்து அந்த சங்கத்தில் அதே பேர் தான் இருக்குது. பாருங்கள், அதுக்கு புக்கு இருக்குது
ஓ, எல்லாத்துக்குமே நீங்கள் ரெக்கார்டு வச்சுருக்கிறீங்க.
வச்சிருக்கிறேங்க.
ஓ.
எங்கிட்ட நெசிட்டு இருக்கிற புக்கு பாருங்கள், அத்தனை புக்கு அப்படியே வச்சுருக்கிறேங்க.
ஓ, இவ்வளோ புக்கையும் வந்து நீங்கள் இன்னும்
இவ்வளோ புக்கு நான் நெசு வச்சுருக்கிறேங்க. கையில் பாரு, எண்பத்தொம்பது போட்ட புக்குங்க இது
இப்போ நானே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொசைட்டியில் நெய்யறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி புக்கெல்லாம் யாரும் வச்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் இவ்வளோ பத்திரமா வச்சுருக்கிறீங்க.
நான் வச்சிருக்கிறேங்க. இது எண்பத்தொம்பது போட்ட புக்குங்க. கலைஞர் கருணாநிதி நெசவாளர் கூட்டு சங்கம் இருக்குங்க.
ஓ. ஆ.
பாருங்க.
ஓ ஓ சரி, நன்றி.
ஓகேங்களா? இப்போ எங்கள் சங்கம் வந்து ஈரோடு மாவட்ட எல்லையில் தான் இருக்குங்க.
ஆ.
இதனோட கூட்டுறவு சங்க உற்பத்தி அந்த விற்பனை சங்கம் லிட்டுன்னு சொல்லி என்சிஹெச் பதினேழுங்க சொசைட்டி.
பதினேழு. சரி, ஓகே.
சரிங்களா?
ஆ.
இன்னைக்கு அதே இதில் தான் இருக்குங்க.
ம்.
இதனோட கட்டுப்பாடு எடுத்துட்டிங்கன்னா ஆஃபீஸ் ஏடி ஆஃபீஸ்னு எடுத்தால் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க.
ஈரோடு மாவட்டத்தில்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன வயசாகுதுன்னு சொன்னீங்க, எனக்கு மறந்துடுச்சு.
ஐம்பத்தி ஏழுங்க.
ஐம்பத்தி ஏழு. இதுக்குமே வந்து நான் முன்ன நெஸ்ட் இன்னும் வாழ்வாதாரம் முன்னுக்கு வருமா வராதா?
முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க, ரொம்ப கம்மிங்க.
ரொம்ப கம்மிங்களா? என்ன காரணம்னு சொல்லுங்கள்.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்தில் இருக்க விலைவாசி உயர்வு, அதுக்கு தகுந்த மாதிரி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் வந்து கூலி உயர்வு ஒரு உத்தேச சீலை விற்பனை பண்ணுற மாதிரி ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுக்குள்ள மட்டும் தான் சீலை கேட்குறாங்களாமா.
ஆ. சரி சரி. யார்?
அது கோஆப்டெக்ஸ் இல்லைங்க.
சொ கோஆப்டெக்ஸில்.
அப்போ கேட்கும்போதுங்க எங்களுக்கு கூலி அதிகமாக கேட்கும்போது அந்த அளவுக்கு தயாரிச்சா சொசைட்டியில் கோஆப்டெக்ஸில் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதிகாரிகள் சொன்னாங்களாமாங்க.
சரி. ம் ம். என்ன காரணம்?
விற்பனை பண்ணுறதுக்கு முடியலன்னு சொல்கிறாங்க விலை எச்சா தயாரிக்கும் போது.
சரி, அது ஓகே. இப்போ தனியார் வந்து ஒரு சேலை வந்து பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரத்துக்கெல்லாம் தயார் பண்ணுறாங்களே, அப்போ அவங்க அவங்களுக்கு எப்படி இதாகுது?
அதை கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நம்ம கோஆப்டெக்ஸ் அதிகாரி வந்து இதுக்கு மேலே உற்பத்தி பண்ணீங்கன்னா சீலை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரி. ஆ. யார் எடுக்க மாட்டேங்கிறாங்களாங்க?
அதிகாரி கோஆப்டெக்ஸ் அதிகாரி வர்றாங்க, எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க. ஆ.
அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட கூலி ஆயிரத்தி ஐநூறு ஆறுநூறு இந்த பட்ஜெட்டில் தான் தயாரிக்கிறாங்க.
ம். சரி. ம். சரி. ஆ, ஓகே ஓகே.
அதுக்கு மேலே தயாரிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
கேட்டதுக்கு அங்கே சீலை எடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் தயாரித்து வச்சு என்ன பண்ணுறது?
ம்.
ரெண்டாவது இன்னொன்றுங்க, ஒரு மார்ஜின் வச்சிட்றாங்க.
ம். ம்.
இந்த சங்கத்துக்கு இவ்வளோ சீலைக்கு மேலே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு நூற்றம்பது சீலை கொடுக்குறாங்க.
சரி. ம்.
நாங்கள் ஒரு ஐம்பது தறி இருக்கிறோன்னு வச்சுங்க, நூற்றம்பது சீலைங்க சராசரி வாரத்துலேயே வந்துடும் வந்துடுங்க.
சரி. ஆ, ஒரு வாரத்தை. ஆமாம், வந்துடும்.
ஒரு வருஷத்துக்கு நூற்றம்பது சீலை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பாக்கி இருக்கிற நாட்களெல்லாம் கைத்தறி நெசவாளர் என்ன பண்ணுவாங்க?
ஆ. ம்.
இது அரசாங்கத்தில் இதை கவனிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம். கவனிக்கணும். சரி
இது அரசாங்கத்தில் வந்து கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க.
சரி.
அந்த சங்கத்தில் நெசவாளர்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கண்டுக்கிறது இல்லைங்க.
ம். இல்லை, கேட்டால் வந்து நாங்கள் மானியம் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது நிறைய சொல்கிறாங்களே.
என்ன மானியம் கொடுத்துருக்குறாங்க?
இல்லை, அது நீங்கள் தான் சொல்லணும்.
இது வரைக்கும் மானியம்னு பெருசாக ஒன்றும் இல்லைங்க.
ஏங்க உங்களுக்கு கரண்ட் எல்லாம் இலவசம்?
கரண்ட் ஒரு முந்நூறு யூனிட் கொடுக்குறாங்க.
சரி.
அதாவது வந்து கூலின்னு ஏற்ற சொன்னாங்க.
ம். ஆ.
சராசரி அடிப்படை கூலியிலேருந்து ஒரு பத்து ரூபா ஏற்றுறாங்க.
பத்து. ஓ சரி. ஆ
ஒரு ஒரு பத்து ரூபா அடிப்படை கூலி முந்நூறுனா முப்பது ரூபா ஏறும்.
ஆ.
அந்த முப்பது ரூபா ஒரு சீலைக்கு ஏற்றி கொடுத்தா பன்னெண்டு சீலைக்கு ஒரு பாவுங்கிறது.
ம். ம்.
பன்னெண்டு சீலைக்கு என்னாச்சு, முந்நூற்றறுபது ரூபா ஏறும். அந்த முந்நூற்றறுபது ரூபா நெய்யும் போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பக்காயிரம் அந்த பாவு முடியும் போது.
ஏறு. ஆ ஆ ஆமாம்.
சரிங்களா?
சரி.
முந்நூற்றறுபது ரூபா அதிகம் வந்துருச்சுன்னு சொல்லி நாங்கள் எப்படி அதை வச்சு குடும்ப வாழ்வாதாரத்தை உருவாக்க பெருசாக்க முடியுங்க?
நீ அப்போ முடியாதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக முடியாதுங்க.
ஆனால் இந்த அதிகாரிங்க முடியும்னு சொல்கிறாங்களே.
அதிகாரி முடியும்னு சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து என்ன அடிப்படையில் அது முடியும்னு சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க.
சரி. ம். தெரியல. ஆ.
ஆனால் நாங்கள் கேட்குறது என்ன கேட்குறோன்னா, சராசரி இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு கோட்டெக்ஸில் தயாரிக்கக்கூடிய சீலைகளோட விலை பத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா அளவுக்கு உயர்த்தி தயாரிக்கிற அளவுக்கு பார்க்கணுங்க.
ம். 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 ஆ, ஒன்று. ஆ.
இருபதாயிரம் ரூபா சீலை அளவுக்கு விற்பனை பண்ணுற அளவுக்கு வாங்கணும்.
சரிங்க.
அப்போ தான் சங்கத்தில் தயாரிக்க முடியும்.
ம்.
அதான் என்னை போல் இருக்கிற நெசவாளர்கள் சங்கத்தில் வந்து விரும்பி நெசவு செய்யணும்னா மினிமம் ஒரு குறைஞ்சபட்சம் வந்து இருபதாயிரம் ரூபா அளவுக்கு சீலை விற்பனை ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கு கூலி உயர்வு கொடுத்து தயாரிக்கணும்.
ம். செய்யணும். ஆமாம். ஆ. தயாரிக்கணும். ஆ.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் வேலை செய்கிறோங்க வீட்டில்.
ஆமாம்.
ரெண்டு பேர் வேலை செய்யும்போது ஒரு நாளைக்கு ஆளுக்கு முந்நூறுரூவா தான் கூலி வருது.
ஓ, முந்நூறு தான் வருது.
முந்நூறு தான் வருது. ஆனால் இன்னைக்கு வந்து ஆமாங்க, ஆயிரத்தி அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா கூலி, ரெண்டு பேருக்கு ஆளுக்கு முந்நூற்றம்பது தானே ஆச்சு ஒரு நாளைக்கு ஏழ்நூறுரூவா ஆச்சு.
எப்படி சொல்லுங்க, அதை நீங்கள் தெளிவாக பிரித்து சொல்லுங்கள். ம். ம். ஒரு நாளைக்கு. சரி. ஆமாம்.
ஏழ்நூறுரூவாய் வச்சுட்டு ரெண்டு பேர் நாங்கள் வேலை செய்கிறது காலையில் நாலரை அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்போம்.
விடிகாலம்.
காலையில் சராசரி ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்கிறோம்.
சரி. அடே சாமி. ஆ.
அந்த அளவுக்கு வேலை செஞ்சது இந்த வேலை முடியுங்க, இல்லைன்னா முடியாது.
முடியும். ம். முடியாது.
அப்படி வேலை செஞ்சும் இந்த கூலி தான் கிடைக்குது.
சரி.
ஆனால் வெளியே எடுத்துட்டிங்கன்னா அரசு பணிகள் இருக்கிறவங்க எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் எவ்வளோன்னு அரசுக்கு தெரியும்.
தெரியும். அதை நம்ம சொல்கிறது வேண்டாம்.
எங்களுக்கு நாம் சொல்ல மாட்டோங்க.
ம். வேண்டாம் வேண்டாம்.
ஆனால் நாங்கள் அதுக்கு பேசுகிறக்கே வரலைங்க.
வரல. ம்.
நாங்கள் கேட்குறது கூட்டுறவு சங்கத்தில் உற்பத்தி பண்ணக்கூடிய சீலையினோட விலையை வந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் உயர்த்தி அந்த வாங்குற அளவுக்கு நீங்கள் தயாரிக்க சொல்லுங்கள்.
ம். ம். தயார்.
சீலையை தயாரிப்பு இருபதாயிரம் ரூபா வர்ற அளவுக்கு தயாரிக்க சொல்லுங்கள்.
ஆ, சரி. ஆ. சரி. ச
அப்போ எங்களுக்கு அதுக்குண்டான வேலை வரும், வேலைக்கு உண்டான கூலி கிடைக்கும்.
வரும், கிடைக்கும்.
மினிமம் ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே கூலி கிடைக்கும்.
சரி.
அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நெசவாளர்களின் வாழ்வாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரிங்க வருஷத்துக்கு ஒருக்க ஒரு போனஸ்ன்னு சொல்கிறாங்க.
சரி.
அந்த வருஷத்துக்கு ஒருக்கா போனஸ் கொடுக்கறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணுறாங்க.
ம். ஏன் அப்படி?
என்ன காரணம்னா லாபமே வர்றதில்லை.
ஆ. அப்படிங்களா?
ஆமாம், செலவீனங்கள் அதிகமாக காட்டுறாங்களோ இல்லையா, வரவை காட்டுறதே இல்லைங்க.
சரி. ஆ.
இது நாள் வரைக்கும் காட்டினது கிடையாது.
சரி, இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் நெசவு நெய்கிறீங்க, அதாவது பல லட்சம் பேர் நெசவு நெய்கிறாங்க. இப்போ சொசைட்டியில் வந்து இப்போ நீங்கள் நெய்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சீலைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூலி, ஒரு மூணு சீலை நெய்யலாமா?
மூணு சேல் நெய்லாங்க, நெய்யலாம்
நெய்யலாம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, அதில் ரெண்டு பேர்.
சேர்ந்து
அப்போ இந்த ரோடு சுற்றுறதுக்கு அச்சு போ.
ரோல் சுற்றுறது ஒன்று இருக்குங்க, பாவு சுற்றுறது, இது ஜரி வீசுறது ஒன்று இருக்குது.
ம். சரி.
இதுக்கெல்லாம் அதிலிருந்தால் கூலி கொடுத்தாகணும்.
ஆ, சரி.
இப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறுலேருந்தால் பிரித்து கொடுக்கணும்.
அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்நூற்றம்பது சொன்ன கணக்கு வந்து அப்போது அதிலிருந்து குறையும்.
அதிலிருந்து மறுபடியும் குறையும், குறையும், மறுபடியும் குறையும்.
சரிங்க. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி.
இப்போ நீங்கள் இவ்வளோ ஒரு உடல் உழைப்பு கொடுத்து நம்ம இவ்வளோ தான் சம்பாதிக்கிறோம். இப்போ இது இந்த துறை சார்ந்த மேல் அதிகாரிங்க இருப்பாங்க, அவங்க மட்டும் எப்படி சம்பளம் அதிகமாக வாங்குறாங்க?
இது வந்து அரசாங்கம் தான் பார்த்துக்கணும். இது வந்து நாங்கள் போய் கேட்டாங்கன்னா உங்களுக்கு நெசவுக்கு உண்டான வேலை கொடுக்குறாங்களா, பாவு கொடுக்குறாங்களா, கூலி கொடுக்குறாங்களா, அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சங்கத்தில் சொல்கிறாங்க.
சரி, ம் ம் சரி, ம் ஓ
நாங்கள் போய் மேலதிகாரிகிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் பேச முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ சரி.
ஆச்சுங்களா?
ம்.
அதனால் நாங்கள் போய் எது கேட்டாலுமே நாங்கள் போய் ஏடி ஆஃபீஸில் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பேச முடியாது.
ஏன் அதாவது இப்போ நீ இப்போ நீங்கள் நெசவாளி, உங்களுக்கு மேலே அதிகாரி வந்து சொசைட்டியோட மேனேஜர்.
ஆமாங்க
அப்போ நாம் இவர்கிட்ட தானே கேட்க முடியும்.
ஆமாங்க, அவங்ககிட்ட தான் கேட்கணும். இப்போ எடுத்துட்டீங்கன்னா இந்த புக்கில் என்ன போட்டுக்கிறாங்க?
ஆ ஆ ஆ
டாக்டர் எம்ஜிஆர் நெஸ் கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கம்னு வருதுங்களா?
சரி
இது கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கத்தில் நெசவாளர் தான் கேட்குறேன். ஆனால் அவங்க பதில் என்ன சொல்கிறாங்க?
சரி.
அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சரி.
அப்படி இருக்கிற பட்சத்தில் கைத்தறி நெசவாளர்கள் வாழ்வாதாரங்கிறது எப்படி முன்னேறும்?
ம்
உங்களுக்கு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை.
முன்னேறாதுங்கிறீங்களா?
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டில் பல லட்சம் பேர் கைத்தறியில் இருக்கிறாங்க.
ம் ம் சரி.
கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கம் நிறைய இருக்குது.
இருக்கு இருக்கு நிறைய இருக்கு.
இன்னைக்கு இதுக்குன்னு ஒரு அமைச்சரும் இருக்கார் இருக்காருங்க.
இருக்கிறாருங்களா? சரி.
ஆனால் இது வரைக்கும் என்ன நடக்குன்னு எங்களுக்கும் தெரியாது.
உங்களுக்கும் தெரியல.
அது இங்கே போய் நம்ம சங்கத்தில் கேட்டால் நாங்கள் அங்கே போய் உங்களால் பேச முடியாதுன்னு முடிச்சுக்கிறாங்க.
ஆ
எது நாங்கள் பேச முடியாது இல்லைங்க.
முடிச்சுக்கிறாங்க. இப்போ அதனால தான் வந்து இந்த சொசைட்டியை விட்டுட்டு எல்லாமே தனியாருக்கு போகிறாங்க.
தனியாருக்கு வந்து நாங்கள் போய் அவங்களுக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுத்துட்டு வீணாக போயிட்டு இருக்குது.
ஓ ஓ வீணாக போயிட்டுருக்கோம்.
ஆமாம், பின்ன நம்ம பத்து ரூபா இருந்துச்சு எங்களுக்கு இன்சூரன்ஸ் பத்து ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும். ஆமாம்.
ஆனால் நாங்கள் அங்கே கொடுத்தா கொடுக்குறக்குள்ளே செலவு பண்ணிடுறோம்ல, இங்கே ஒரு பத்து ரூபா மிச்சமாகுதுல்ல.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அதை உருவாக்கக்கூடியது யார்?
ஆ கூட்டுறவு சங்கம்.
நெசவாளர் கூட்டு சங்கம். அது எதனால் வெளியே போகிறாங்க?
ம் வெளியே போகிறாங்க.
கூலி பத்துலன்னு சொல்லி தான் வெளியே போகிறாங்க. நீங்கள் அதை ஏற்றி கொடுத்து வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டியது நம்ம தமிழ்நாடு அரசோட கடமைங்க.
சரி. கடமை. ஓ சரி, சந்தோஷமாக இருக்கும்.
அதை செஞ்சால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆச்சுங்களா? நான் எனக்கு மட்டும் கேட்கலைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கைத்தறி நெசவாளர் சங்கம் சார்பாக நெசவாளர்கள் சார்பாக கேட்டுக்கிறேங்க.
பொதுவாக நீங்கள் கேட்டுக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏதோ நம்ம அதிகாரிகள் மனசு வச்சா.
மனசு வச்சுங்க அவங்க கைத்தறிகளை வந்து ஊக்குவிக்கணும்னு சொல்லி கைத்தறி நெசவாளர் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு கூலி உயர்வு பண்ணி சீலையினோட விலையை வந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் எடுக்கிற அளவுக்கு மனசு வச்சு அவங்க உத்தரவு போட்டு வருஷம் முழுவதும் கைத்தறி நெசவாளருக்கு பட்டு உற்பத்தி சீலை தயாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு இதன் மூலயமா நான் கேட்டுக்கிறோம்.
ஆ ஆ சரி. ம் ம் சரி. ம் ம் கேட்டுக்கிறீங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு அன்பாக அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம்.
நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க, கைத்தறி நெசவாளர்கள் வாழ்வாதாரத்தை கா பாதுகாக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச தமிழ்நாடு அரசுனால் முடிஞ்சது நல்ல சப்போர்ட் பண்ணிங்கன்னா நெசவாளர்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க.
சரி. ம் ம் ம்
அது கோட்டஸிலும் சீலை நல்லா டிசைனாக வந்து சேருங்க, மக்களும் நல்லா இருப்பாங்க, உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க.
சரிங்க. அப்புறம் அதே மாதிரிங்க இப்போது இந்த தலைமுறையோட சரி இந்த நெசவு தொழில் முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
அதாவது நெய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாங்க.
இது வந்து உண்மையாக எப்படி?
இல்லைங்க, அது உண்மைதானே. இப்போ வந்து ஒரு நெசவு நெய்யணும்னா இப்போ நானே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கொடுத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வந்துக்கிறேன் ஒரு சீலைக்கு வருஷம் கூடி.
ம் ஆ முப் முப்பத்தஞ்சு வருஷம்.
நான் தான் அதை சொல்கிறேன் பாருங்க, இதில் வச்சுக்கிறேன் பாருங்க, ஆதாரம் இந்த ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறேன்.
சரி. ரெக்கார்டு ரெக்கார்டில் இருக்குது. ம்.
இத்தனை புக்கும் நான் சங்கத்தில் நெச புக்கு தாங்க ஆச்சுங்களா.
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து புக்குக்கு மேலே வச்சுருக்குறாங்க.
நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் புக்கு வச்சுக்கிறேங்க என்கிட்ட.
இன்னும் எவிடன்ஸ் இருக்குது,
யா யார் வச்சுக்கிறாங்களோ இல்லையோ நான் வச்சுக்கிறேன். என்னோட நம்பர் நம்பர் அறுநூத்தி இருபத்தெட்டு டாக்டர் எம்ஜிஆர் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் நான் நம்பராக இன்னும் இருந்துருக்கு, நான் தொடர்ந்து நெசிட்டு தான் இருக்கிறேங்க.
வச்சிருக்கிறேன். சரிங்க. சரி சரிங்க. இப்போ வந்து இந்த நெசவு தொழிலை காப்பாற்றணுன்னா என்ன பண்ணலாம்? அதாவது இப்போ இளைஞர்களே சுத்தமாகவே இந்த தொழிலை விட்டு போயிட்டுருக்காங்க.
நவீ
கேட்டால் இது நம்ம காரணம் சொல்கிறாங்க, கூலி கூலி இல்லை, அப்புறம் இதை வீட்டில் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் நெசவு நெய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தொழிலை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் மேம்பாட்டுக்கு மேன்மை கொண்டு வரணும், என்ன செய்யலாம்? உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை நவீன மிஷின்கள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதை கொடுத்துங்க மானியத்தில் கொடுத்தாவது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது அரசோட கடமைங்க ஆச்சுங்களா.
ஆ கடமைங்க. ஆ சரி
அதுக்குமே ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பணம் கட்ட சொல்கிறாங்க.
சரி.
நீங்கள் கொடுக்குற கூலியே இவ்வளோ தான் கொடுக்குறீங்க ஆச்சுங்களா.
கொடுக்குறீங்க. ஆமாம். ஆ
இதில் மானியத்தில் கொடுக்கறது கொடுத்தா ஒரு டைம் தான் கொடுக்க போகிறீங்க, நாங்கள் மறுபடியும் வந்து கேட்க போகிறது கிடையாது ஆச்சுங்களா.
ஆ சரி சரி.
அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணி நெசவாளர் பாதுகாக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது, இந்த சீலையினோட விலையை வந்து ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோட்டேஷன் சொல்லியிருக்கிறாங்க.
ம் சரிங்க.
அதிலிருந்து சீலையினோட விலையை இருபதாயிரம் ரூபா வரைக்கும் தயார் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி
அதாவது நீங்கள் வந்து இருபதாயிரம் சீலை தயார் பண்ண சொல்கிறீங்க.
தயார் பண்ண சொல்கிறேங்க.
அப்போ உங்களுக்கு கூலி உயர்வு வந்து
கூலி வந்து எனக்கு வந்து இப்போ ஆயிரத்தி ஐநூறுங்கிறது மூணாயிரம் ரூபாயா வரும்.
ஓ, இது ஒரு நல்ல ஐடியா, இது ஒரு நல்ல கருத்து.
மூணாயிரம் ரூபா வரைக்கும் கூலி வரும்.
ஆ நல்ல கருத்து. ஆ சரிங்க.
இப்போ வந்து நான் மூணு சீல் நெய்யறேங்க. இன்றைக்கி வேலைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து மூணு சீல் நெய்யறேன்னு வச்சுங்க. அந்த மூணு சீலுக்கு உண்டான கூலி ஏறுங்கள்ல.
கண்டிப்பாக ஏறு ஏறு ஏறும்.
இப்போ எனக்கு வயசாயிருச்சுங்க, ஐம்பத்தேழு ஆச்சு.
ஆமாம்.
நான் என்னால் முடிஞ்ச ரெண்டு சீல் நெசனால் குடும்பத்தை நடத்தலாம்ல.
ம். தாராளமாக நடத்தலாம்.
இன்றைக்கி ஒரு மூட்டை அரிசி விலை ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு எப்படி ஐ குடும்பம் எப்படி நடத்துறதுங்க சொல்லுங்கள்?
ஐயா நடத்த முடியாது. எல்லாமே விலைவாசி அப்போ எல்லாமே ஏறிடுச்சு.
எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சுங்கல்ல, எப்படி குடும்பம் நடத்துவீங்க?
ஆ சரி. ஆ
நாங்கள் பாரு இதே கூலியில் தான் உட்காந்துருக்குறோங்க, இப்படியே இருக்கிறேன், கூலியிலேயே இருக்கிறேங்க.
இப்படியே. ம்.
இது வரைக்கும் மேலே வரக்கூடாது வாழ்வாதார பாதுகாப்பு நல்லா இருந்தால் தான் நாங்கள் வர முடியும்.
கண்டிப்பாக. ஆமாம், உண்மை உண்மை.
நீங்கள் வேணும் இந்த புக்கில் பாருங்கள், என்னோடய கூலி நிலவரமே தெரியும். எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில் என்ன வந்திருக்குன்னு சொல்லி தெரியும் ஆச்சுங்களா.
சரி. அதான் அதான் அதான். ஆ இல்லை உண்மை.
அப்போ தானே தெரியும் உங்களுக்கு.
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு எவிடன்ஸ் வந்து யாருமே காட்டல. நான் எ
நான் அதே நாளைக்கே ஃபோன் பண்ணி யார் அதிகாரி வர சொன்னாலுமே என்னை வந்து கூட்டிகிட்டு போனாலுமே எனக்கு இருக்கிற கண்டிஷன், எனக்கு இன்றைக்கி வெறும் வெரிகோஸுங்கிற பிரச்சனையில் என்னோட ரெண்டு கால்லையும் அதாவது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ஆ சரிங்க. ஆ அதை பா அதை அப்புறமே காட்டலாம் காட்டலாம் காட்டலாம். ஆ சரிங்க.
எனக்கு வந்து நாளைக்கு யார் எது கேட்டாலும் என்கிட்ட புக்கு இருக்குது கொண்டாந்து கொடுக்குறேங்க.
ம்.
நான் இல்லைன்னு சொல்ல, யார் வேணால் கேட்டுங்க, விளக்கம் கொடுக்குறதுக்கு என்னால் முடியும்.
சரி சரி. ம். சரிங்க. இப்போ வந்து நம்ம நெசவாளருக்கு வந்து ஒரு அது அவங்க குடும்பத்துக்காக தான் எல்லாம் உழைக்கிறாங்க.
ஆமாங்க,
இப்போ உழைச்சதுக்கப்புறம் இப்போ உங்கள் காலில் வந்து அந்த ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
அடுத்த இந்த கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வீடியோவில் காட்டலாம். இப்போ திடீர்னு ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் தான் நெசிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தை தலைவி என்ன தான் வேலை செஞ்சாலும் இங்கே அவங்க அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நெசவும் நீங்கள் நெய்யறோம். இப்போ அந்த குடும்ப தலைவனுக்கு ஏதோ ஒன்று ஏதோ வேறு எது ஆகிறது வேறு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஒரு வண்டியில் போகிற ஏதோ போகிறோம், இல்லை நெய்கிறோம், ஏதோ ஏதோ ஒரு நோய் வந்து அவர் இல்லைப்பா, அப்போ அந்த குடும்பத்துக்கு பாதுகா பாதுகாப்புக்கிறதுக்கு என்ன இருக்குது?
அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கத்துலேங்க இன்சூரன்ஸ் உறுப்பினராக சேர்ந்தால் இப்போ ஒரு வீவர்ஸ் வந்து இறந்துட்டாங்கன்னா அதுக்குண்டான இன்சூரன்ஸ் கிளைமுக்கு முன்னால் ஆயிடுச்சுன்னா அதுக்குண்டான பணம் இரட்டிப்பு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ஆ ஆ சரிங்க. ம் வந்திருக்குதா?
அது நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
ரெண்டாவது வந்து இப்போ வந்து ஐம்பத்தி ஒ ஐம்பத்தி ஒம்பது அறுபதுங்கிற வயசினோட இதை வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு இப்போ நிறைய அதிகாரிகளுக்கு வந்து பதவி உயர்வுங்கிற மாதிரி எங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஐம்பது வயசில் அந்த பென்ஷன் திட்டத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது அரசோட கடமைங்க.
ம் ம் ஆ ம் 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 சரிங்க.
ஏன்னா ஒரு உத்தேசம் ஒரு ஐம்பது வயசில் எங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும் கொடுக்கணும் அந்த வேண்டுகோளை வைக்கிறேங்க, பணிவான வேண்டுகோளுங்க, அரசுக்கிட்ட பணிவான வேண்டுகோளை.
ஓ, கொடுக்கணும். ம் ம் இது வந்து ஒரு பணிவான ஒரு பணிவான வேண்டுகோள். ஓகே. ஆ சரி
அறுபது வயசுங்கிறது ஒரு கைத்தறி நெசவாளர் நெய்ய முடியாது. இப்போ நான் ஏற்கத்தால் நாற்பத்தி மூணு வருஷமாக நெய்கிறேன்.
சரி.
இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தி ஏழுங்க.
ஆ
இப்போ என்னோடய காலோட கண்டிஷன் என்னால் நெய்ய முடியாமல் உட்காந்துருக்குறேங்க.
சரிங்க.
என்ன வழி, வேறு வழி இல்லாமல் வீட்டில் அவங்க செய்யறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு உத்தாசி வேலை செஞ்சு கொடுக்கறதுனால எனக்கு வந்து
ம் ம் ஓ, இப்போ அவங்க தறி பூந்து நெய்யறாங்க, நீங்கள் அப்படியே அந்த மேல் வேலை செஞ்சிட்ருக்கு.
அவங்க நெய்கிறாங்க, மேல் வேலை செஞ்சு கொடுத்துட்டு கூட இருக்கிறேங்க.
ஓ சரி.
என்னோடய கால் கண்டிஷனுக்கு முதல்ல வந்து ஐசிசி லம்பார்டு அட்டைன்னு ஒன்று கொடுத்தாங்க.
ம் சரிங்க.
அது வந்து ஹாஸ்பிட்டலில் போனோம்னா ஏதோ அன்னைக்கு ரெடி பண்ணாங்க. இன்னைக்கு நெசவாளர் பாதுகாப்புக்கு எதுவுமே கிடையாதுங்க, இன்சூரன்ஸ் எதுவும் கிடையாது.
இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லை. சரிங்க.
இப்போ தனியார் பனியன் கம்பெனியிலே கூட இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க.
சரி. ஆ
கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் அரசு சார்ந்த சங்கத்தில் நாங்கள் நெசிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
அதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு இது கிடையாது. ஏன்னா எங்கள் உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் பாதுகாப்பு கிடையாது, இன்சூரன்ஸ் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ கிடையாது. ஆ எதுவுமே கிடையாது.
ஒரு தனியார் பனியன் கம்பெனிக்காரர் கொடுக்குற ஒரு சலுகையும் கூட அரசுலேருந்து கைத்தறி நெசவாளருக்கு எதுவுமே இல்லைங்க.
இல்லை, நீங்கள் இப்போ சொசைட்டியில் செய்கிறவங்க, நீங்கள் நெய்கிறவங்க எதுவுமே இல்லைன்னா அப்போ தனியார் நிறுவனத்தில் நெய்கிறவங்க என்ன கிடைக்கும்?
ஆமாங்க. தனியார் நிறுவனம் வந்து எப்படின்னா இப்போ பஸ்ஸு நிற்கிது ஒரு இடத்துல, இறங்கி அவன் வீட்டுக்கு போன மாதிரி தாங்க.
சரிங்க. ஓ, எதுவுமே கிடையாது.
அங்கே அவங்ககிட்ட எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதாவது பஸ் ஏறி உக்காந்துரும், அந்த மாதிரி அவங்க பாவு கொடுத்தா நெய்யலாம், இல்லைன்னா இல்லை.
டிக்கெட் வாங்குற இறங்கி வீட்டுக்கு போன மாதிரி தான். ஆமாம், இல்லைன்னு இல்லைங்க.
இது நல்ல
ஆமாம், அதே வந்து அரசாங்கத்தில் வந்து நெய்யும் போது இந்த மாதிரி பாஸ்புக் போட்டு பதிவு பண்ணி தெளிவாக வந்து கொடுக்குறாங்க.
கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க.
குறிப்பிட்ட நாள் நெச பிறகு இன்சூரன்ஸுக்கு ஜாயின் பண்ணி விட்டு அந்த இன்சூரன்ஸ்லேருந்து இரட்டிப்பே வழியில் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ ம் சரி.
இந்த மாதிரி நெசுக்குங்க, இந்த மாதிரி கண்டினியூவாக நெஸ்ஸாக வரும், இடையில நிறுத்தினா வராது, அதில் பர்சன்டேஜ் குறைஞ்சி வரும், அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதனால் நான் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் இன்சூரன்ஸில் தான் ஓடிட்டுருக்கேன்.
ம் ஓடிட்டு.
எனக்கு நம்பர் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க நான் இன்சூரன்ஸில் நம்பராக சேர்ந்துங்க.
ஆ சரி.
இன்னைக்கு வரைக்கும் நம்பரில் ஓடிட்டு தான் இருக்கிறேன், நெசிட்டு தான் இருக்கிறேங்க.
ஆ ஆ
நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரங்கிறது கூலி வேறு ஒன்று வேணுங்க.
வேணும்.
அதாவது வந்து மெ குறைஞ்சபட்சம் ஒரு சீலைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் ரூபா கூலி இருக்கணும்.
ம் ம்
அதை வந்து தொடர்ந்து தயாரிக்கணும்.
ஆ ஆ.
ரெண்டாவது இன்னொன்று என்னங்கன்னா, எனக்கு தெரிஞ்சுங்க, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயெல்லாம் வந்து அந்தந்த சங்கத்தில் வந்து சீலை பர்ச்சேஸ் பண்ணாங்க.
சரிங்க.
இப்போ என்ன பண்ணாங்கன்னா சீலை தயாரித்து அங்கேயே கொண்டு வர சொல்கிறாங்க. எங்கே இது ஏடிஆர் கோக்கஸ் கோயம்புத்தூர் கொண்டு வர சொல்கிறாங்க.
கோஆப்டெக்ஸ் ஏரியா. ஓ! சரி.
இப்போ இங்கே வேலைக்கு இருக்கிற ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறாங்க.
ஆ.
இங்கிருந்து அந்த சீலையை எடுத்துகிட்டு கார் வாடகை வச்சு இங்கிருந்து ரெண்டு நாள் அவங்க போயிட்டு போயிட்டு அவங்க கூப்பிடும் போதெல்லாம் போகணுங்க.
ஓ! ஓ! ஓ!
எதுனாலும் அங்கே வரணும்.
ஆ.
அப்படி போய் வரும்போது அதனோட செலவு அதிகமாக இருக்கும்.
சரி.
எனக்கு தெரிஞ்சு அவங்க இங்கே வந்து சீலை எடுக்கும்போது ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ஒரு டிசைன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சங்கத்திலேருந்து சீலை கொண்டு போகிறாங்க.
சரி. சரி.
அந்த பணியாளருக்கு வந்து அதை பற்றி தெரியுதோ இல்லையோ, எங்களுக்கு தெரியும்.
ம். தெரியும்.
இப்போ நீங்கள் இங்கே சீலை பர்ச்சேஸ் பண்ணால் தானே அந்த சீலை யார் நெசாங்க, அந்த சீலைக்கு உண்டான பிரச்சனை என்ன, அதை ரெக்கார்டை பார்த்து அந்த அவரை கூப்பிட்டு ஏப்பா இந்த மாதிரி வந்துச்சுன்னு கேட்டால் அதுக்கு உண்டான விளக்கம் நாங்கள் நெசவு நெய்யறவங்க சொல்லுவோம்.
ஆமாமா. அந்த ரெக்கார்ட் பார்த்து சொல்ல. அ பார்த்து சொல்லுவோம்.
அவங்க சொல்லுவாங்களா? அதுக்கு வேண்டி ஒரு இடம் அந்த சீலை தூக்கிட்டு இங்கே வருவாங்க, இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னாங்க, இது என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அதுக்கு இங்கேயே வந்து கொள்முதல் பண்ணிங்கன்னா பணியாளருக்கு சௌகரியம், எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.
ம். ம். சௌகரியம் தான்.
இதையும் வந்து அரசாங்கம் வந்து ஆவணம் பண்ணணும்.
பண்ணணும். ஆ.
இதையெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொடுக்கணும். முதல்ல என்ன இருந்ததோ இது கொள்முதல் பண்ணாங்களோ அதே மாதிரி பண்ணணுங்க.
ஆ.
இப்போ அவங்க கிட்ட போயிட்டா நான் இன்னைக்கு வந்து சீலை கொண்டு போகணும், நாளைக்கு ஏடி ஆஃபீஸ் போகணும், நீ நாளைக்கு வா நாளானைக்கு வான்னு தவணை சொல்கிறாங்க.
சரி. ம். ம்.
ஏதாச்சும் கேட்டால் இத்தனை தவணையில் ஒரு கைக்கு கூலி வர்றதுக்கு தான் நெய்யறாங்க.
தவண சொல்றேன். ஆ.
எங்களுக்கு ஒன்றும் பென்ஷன் கிடையாது அதுலையெல்லாம் ஆச்சுங்களா.
ம். ஓ! இது எதுவுமே இல்ல.
பென்ஷனில் வந்து எப்போ வரைக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா இன்றைக்கி பென்ஷன் போடுறாங்க ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு.
சரிங்க.
ஆயிரத்தி இரநூறுவா பென்ஷன் வந்து இப்போ அரசு பணியாளருக்கு போட மாதிரி போடாட்டி பரவாயில்லைங்க, குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் நாள் பென்ஷன் வரவங்களுக்கு கைத்தறி.
ம். சரி.
இப்போ இத்தனை வருஷமாக நெசவு இந்த மூணு வருஷம் மூணாவது ரிட்டையர்ட் ஆகிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க.
அப்போ அவனுக்கு வர்றது பன்னெண்டாயிரம் ரூபா, ஆறாயிரம் ஆயிரத்தி இரநூறுவா வரும்
அதாவது இது எப்படிங்க வருஷத்துக்கா?
வருஷத்துக்கு இல்லை மாதம் மாதம் பென்ஷன் அவங்க கவர்மெண்ட் போட்டால் கிடைக்குங்க, இல்லைன்னா கிடைக்காது ஆச்சுங்களா.
மாசம். சரி. ஆனா வருமா? வருமா? ஓ! சரி. கிடைக்காது. ஓ! சரி.
அதனால் வந்து நாங்கள் கேட்குறதில் இதுதாங்க, பென்ஷனுங்கிறத உயர்த்தி கொடுக்கணும்.
குடுக்கணும்.
உயர்த்தி வயசுங்கிறது வந்து ரிட்டையர்மெண்ட் வயசு கைத்தறி நெசவாளருக்கு ஐம்பதாக மாற்றிக்குங்க.
ஐம்பதா மாத்திக்கலாம்.
ஐம்பதாக மாற்றி கொடுத்தா தான்.
ஆ.
ரெண்டாவது பத்து வருஷங்கிறது அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு வேலை உத உள்ள வேலை செய்கிறவங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்.
இப்ப நன் சரிங்க.
நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னா நெசவு நெய்யறதுக்கு ஆளே இல்லை.
ஆள் இருக்காது. அப்ப இத வந்து நம்ப அதிகாரிகள் பார்த்து கொஞ்சம் மனசு வச்சு நம்பகிட்ட நீங்க
ம் வச்சு காப்பாற்றினா நம்ம போல் இருக்கிற லட்சக்கணக்கான நெசவாளர்கள் வந்து வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க, காப்பாற்றலாம்.
நெசவாளர் காப்பாத்தலாம். நல்லா இருக்கு, காப்பாத்தலாம். ஓகே. ஆ.
ஏன்னா நாங்களும் பொள்ள குட்டிகள் படிக்க வைக்கணும், இதுலேயே தான் நெசவு படிச்சாகணுங்க.
ம். ம், ம்.
நாங்கள் எத்தனை பக்கம் போய் கடன் வாங்கினாலும் இதுலேயே தான் நெசவு கட்டியாகணும்.
ஆ. கட்டியாகணும்.
படித்த உடனே வேலை கிடைக்குதுன்னு நான் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆ.
எப்படி சொல்ல முடியுங்க? இன்றைக்கி இந்த வருஷம் படித்தா ரெண்டு வருஷம் கூட ஆகுது. அந்த படிக்க வைக்கிறதுக்கே நாங்கள் கடன் வாங்குறோம்.
ம்.
அந்த கடனை கட்டிகிட்டு இருக்கிறதுக்கே சரியாக இருக்குது.
ம். சரியா இருக்குது.
குழந்தை பெருசாகிடுறாங்க, பிள்ளையா இருந்தால் கல்யாணம் பண்ணி வேறு வைக்க வேண்டியதாக இருக்குது. இத்தனை இடையூறுகளுக்கு இடையில் நாங்கள் இந்த கூலியில் எப்படி சமாளிக்க முடியுங்க?
ம். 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 அது உண்ம அது உண்ம அது உண்ம.
ஆ நீங்களே சொல்லுங்கள்.
Correct, correct. இல்ல இது வந்து ஒவ்வொரு நெசவாளியும் வந்து இது காலங்காலமாக இது சந்தி சந்திச்சுட்டு இருக்காங்க,
இது வந்து பல ஆண்டுகளாக இப்படி தான் நடந்துட்டு இருக்குங்க.
நடந்துட்டு இருக்கு. அதனால தான் வாழ்வா
இங்கே அப்பா கடன் வாங்குவார், மகன் வந்து கட்டுவார்.
கட்டுவார் கட்டுவார் ஓடிட்டுருக்கு.
மகன் வாங்கினா பேரன் வந்து கட்டுவார். இந்த காலம் தான் ஓடிட்டு இருக்குங்களே.
ஆ
அப்பா சம்பாதிச்சு அப்பா கடன் கட்டி வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னா கூலி உயர்த்தி கொடுத்து வயசு ஐம்பதில் ரிட்டையர்மெண்ட் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உண்டான உருவாக்கி கொடுத்தா நெசவாளர்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆ கொடுத்து ம் ம் ம்
நெசவாளர் கூட்டு சங்கத்தில் உற்பத்தி பண்ணக்கூடிய சீலையை இன்றைக்கி தயாரிக்கிறதுலேருந்து இன்னும் ரெண்டு மடங்கு விலையை எச்சா தயாரிக்கிற அளவுக்கு பண்ணாங்கன்னா கூலி உயர்வும் வரும், டிசைன் நிறையா வரும், நெசவாளர்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
ம் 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 நல்லா இருக்கும்.
தமிழ்நாடு முழுவதும் அத்தனை பேர் நல்லா இருப்பாங்க.
நண்பர்களை இப்போ பாருங்கள், அந்த அண்ணா வந்து இப்போ தறி குழியில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ அவர் மேலே எந்திரிச்சு வருவார். அவர் காலில் என்ன பிரச்சனைன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் தெரியும் நம்ம நெசவாளர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. அண்ணா நீங்கள் மேலே வாங்க. நன்றி, வணக்கம்ண்ணா. நண்பர்களை பாருங்கள், இவருக்கு வந்து இந்த காலில் பாருங்கள், பாருங்க இது அண்ணா இது பேர் என்ன?
வெரிகோஸ்
அதாவது இது வந்து
உட்கார்ந்து வேலை செஞ்சதுனால வந்தது.
நெசவு நெசவு வந்து அந்த கால்.
உட்கார்ந்து உட்கார்ந்தே வேலை செய்யறதுனால வந்ததுங்க. நாங்கள் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டோங்க, ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இல்லாதனால நாங்கள் ச நெசிட்டு இருக்கிற சங்கத்து மூலியமாக நெசிட்டு இருக்கிறோம்.
சரி. ம்
அதன் மூலியமாக ஏதாவது பண்ணி பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் அடுத்த தொழில் ஏதோ பண்ணலாங்க.
ம் இப்போ இது வந்து இது பொதுவான ஒரு கருத்து தான்.
ஆமாங்க, நெசவாளர் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துக்கும் இதே மாதிரி தான் இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும்.
எல்லா நெசவாளர்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடுப்பு வலி, தோல் வலி எல்லாமே இருக்குன்னு சொல்கிறேன்.
இருக்கு.
அது உண்மைங்களா?
உண்மை உண்மை உண்மைதான்.
உண்மைதான்.
நாங்கள் உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கிறோங்களா.
ஆ
இப்போ இந்த கால் இதை மாதிரி வர்றது என்ன காரணம் டாக்டர் சொன்னாங்கன்னா, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை செஞ்சால் இப்படித்தான் வருண்டார்.
ஆ வரும். ஓ
ஆமாங்க. ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணலான்னா ஆப்ரேஷன் பண்ணாலும் மறுபடியும் வருங்கிறாங்க வருங்கிறாங்க.
ஆ வருங்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்குறது வந்து அந்த குறிப்பிட்ட வயசில் நம்மளுக்கு ரிட்டையர்மெண்ட்.
ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக இப்படி இருக்குது. இப்போ இன்றைக்கி ஐம்பத்தி ஏழு வயசு ஆச்சுங்க.
ஓ சரி.
ஐம்பது வயசில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராமல் போயிருக்கு.
ஆ ஆ
நம்ம வாட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனையினால இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்குறோம்.
கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க,
ஆனால் இது வந்து நம்ம சொசைட்டி மூலயமா வந்து இதை சொல்லி கவர்மெண்ட்டு பார்க்கணும் பார்க்கணும்.
பார்க்கணும். ஆனால் சங்கத்து மூலயமா போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாதது இருக்குதுங்க.
அப்படிங்களா?
அவங்கள கேட்டால் வந்து நாங்கள் போய் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏற்றுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு இதன் மூலியமானால் அரசு கவனத்துக்கு போய் அரசாங்கம் வந்து சங்கத்தை கூப்பிட்டு கேட்டு அந்த மெம்பருக்கு என்னன்னு கேட்டு அதுக்குண்டான வேலை செஞ்சு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உடம்பு நல்லா பண்ணி கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டால் அதுலேருந்து நான் இதை நல்லா ஆக்கிக்கலாங்க.
சரிங்க. ம் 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 அதான் உங்கள் மாதிரி நிறைய நண்பர்கள் நெ
நிறைய நண்பர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கைத்தறி நெசவாளர் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கு வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
ஆ கேட்டுக்கிறீங்க.
அவங்க சார்பாக நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
இப்போ இது பரவாயில்லைங்க. இப்போது இந்த இப்போ நவீனமாக எல்லாம் நிறைய வந்திருக்குது.
ஆமாங்க
இப்போ அந்த மாதிரி நவீன மிஷினுங்கும் போது இப்போ நீங்கள் என்னென்ன வச்சுருக்கிறீங்க? அதாவது உங்கள் கால் வந்து நெய்ய முடியலங்கிற ஒரு பட்சத்தில் தான் நீங்கள் வச்சுருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அப்போ வந்து இது கூட வந்து நம்ம பணம் கொடுத்து தான் வாங்குகிறோம்.
ஆமாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்ட, அதாவது சொசைட்டி மூலம் எப்படி கேட்கலாம்?
இப்போ வந்து நவீன மிஷின்கள் வந்து நிறைய வந்திருக்கு, வந்துட்டும் இருக்குது.
சரிங்க.
அதில் வந்து எது நல்ல மிஷினாக இருக்குதோ அதை வந்து த வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வர்ற வ நோய்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஓ ஆ ம் ம் ஆ ஓ, பாதுகாப்பாக இருக்கும், வராமல் பாதுகாப்பு.
ஆமாம், அது வராமல் பாதுகாத்துக்கலாம், வராமல் பாதுகாத்துக்கலாம்.
ஆ
நான் இப்போ வந்து வாங்கி தான் வச்சுருக்கிறேங்க.
சரி,
அது வைக்குங்காட்டி தான் இப்போ ஓரளவுக்கு வேலை செய்ய முடியுது, கொஞ்சம் வேலை செய்ய முடியுது.
கொஞ்சம் அந்த அம்மாவில் கொஞ்சம் வேலை குறைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க, வீட்டில் சமைச்சாது கொஞ்சம் வேலை குறைச்சிருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. பாருங்கள், அவர் வச்சுருக்கிற மிஷின் வந்து இப்போ தான் வாங்கி வச்சுருக்காங்களாம்மா.
ஆமாங்க.
பாருங்கள், அவரோட அந்த கால் வந்து அந்த கால் வந்து அப்படியே நானே பார்த்தேங்க, அப்படியே ரண ரணமாட்டு இருக்குது.
இல்லை சொசைட்டி
பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அவரோட கால் வந்து பாருங்கள், பாருங்கள், இது இதெல்லாம் பாருங்கள். இதை நெஸ்ஸு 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 இப்படி ஆயிருக்குதாம்மா. என்கிட்ட வந்து அவர் பாருங்கள், இது வந்து நம்ம எனக்கே பார்க்கறதுக்கு பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த கால் அது அப்படி இருக்குதுங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் சங்க தலைவர்கள், அதாவது நிறைய சங்கம் இருக்குது, அவர்கிட்ட பணிவாக என்ன கேட்கணுமோ கேளுங்க. யா எல் ம் ம் ஆ ம்
நான் சங்க மேலாளர்கிட்டையும் உதவி மேலாளர்கிட்ட கேட்டுக்கிறது, என்ன மாதிரி வீவர்ஸ் நெசிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம சங்கத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை மேலதிகாரிகிட்ட சொல்லி உடனடியாக கவனத்துக்கு கொண்டு போய் அவங்களோட உடல் உடம்பு உடல்நிலையை வந்து சரி பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் இதன் மூலிமா கேட்டுக்கிறேங்க.
ம் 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 கேட்டுக்கிறீங்க.
ஆமாங்க.